ஹாய் ஹலோ மக்களே, இது உங்கள் antony சேனல். இது என்ன மீன் தெரியுதுங்களா? இது வந்து ஜிலேபி மீன். மேலே வந்துட்டு கலர் பொடியெல்லாம் போடல, அது வந்து chilli powder, Kashmir chilli powder. அதனால் அது வந்துட்டு அந்த கலரில் இருக்குது. அனைவருக்கும் ஹாப்பி சண்டே. இன்றைக்கி வந்து சண்டே இல்லையா, அதனால் எங்கள் வீட்டில் மீன், அதாவது ஜிலேபி மீன். இந்த சைடெலாம் பார்த்திங்கன்னா ஏரி மீன் தான் அதிகமாக கிடைக்கும். ஏரி மீன், ஆற்று மீன் அதுதான் அதிகமாக கிடைக்கும். கடல் மீன் கொஞ்சம் கிடைக்கிறது கஷ்டம். ஸோ அதனால் இன்றைக்கி அவங்க வேறு கத்திக்கிட்டு இருக்காங்க எங்கள் வீட்டில். இப்போ ஜிலேபி வறுவல். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா அது வந்து ஈரல். இந்த பக்கம் வந்து ஈரல் செய்கிறதுக்கான ப்ரிப்பரேஷன்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ இது கூட என்ன ஆட் பண்ண போகிறேன்னா, காஷ்மீர் சில்லி, குழம்புத்தூள், அப்புறம் வந்துட்டு மஞ்சள் தூள், உப்பு, லெமனு, பூண்டு இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு அரை மணி நேரம், ஒரு 45 மினிட்ஸ் அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சு, ஃப்ரீசரில் வச்சுட்டு எடுத்து வறுக்கிறதுக்கு முன்னாடி கருவேப்பிலையை ஒரு கொத்து போட்டு அப்படியே வறுத்து எடுத்து சாப்பிட்டோம்னா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நான் சாப்பிட மாட்டேன், ஆற்று மீன்லாம் எனக்கு சாப்பிட்றதில்ல. ஜிலேபி மீன் இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது. இங்கெல்லாம் என்னென்னா அந்த மீனெல்லாம் உயிரோடு கிடைக்கும். கடலில் வந்து இப்படி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இது கூட கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலான்னு இருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட மாட்டேன், இருந்தாலும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஹாய் ஹலோ, யார் இவங்க? தங்கம், என் தம்பி பையன். இஞ்சி பூண்டு கொஞ்சமாக. எப்படி இருக்கு பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் வந்து இப்போது மீனை வறுக்க போகிறோம்.
யாருமே பார்க்கலையா? அடி கிட்ட போட போறோம்.